Mayiladuthurai அரசு பெரியார் மருத்துவமனையின் அவல நிலையை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையின் அவல நிலையை கண்டித்து கிட்டப்பா அங்காடி எதிரில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் லண்டன் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனை தாலுகா மருத்துவமனையிலிருந்து தற்பொழுது மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்த போதிலும் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் இருந்து வரும் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற போதுமான மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லாத நிலை, மேலும் மருத்துவ உபகரணங்களுக்கும் மருந்து மாத்திரைகளும் பற்றாக்குறையாக உள்ளது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர அவசர சிகிச்சை பிரிவும் இருபத்தி நான்கு மணி நேர பணி மருத்துவர்களும் குழந்தை மருத்துவரும் இல்லாத நிலையில் பொதுமக்களும் தாய்மார்களும் மற்றும் குழந்தைகளும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த அவல நிலையை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் சமூக ஆர்வலர்களும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.